அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கிற சிறுகதை புதுமைப்பித்தன் எழுதிய கடிதம் என்ற சிறுகதை. இந்த சிறுகதையில் சிங்காரவேலு என்ற ஒரு எழுத்தாளரை பற்றி நடந்த நிகழ்வு. போலியான புகழ்ச்சியில் வாழ்வதை விட வாழ்க்கையை ஒரு நம்முடைய உழைப்பை காலம் ஒரு நாள் நமக்கு ஒரு நல்ல நம்பிக்கையோடு கொடுக்கும். போலியான நண்பர்கள் வேண்டாம், போலியான புகழ்ச்சி வேண்டாம் என்று இந்த கதையில் அவர் சொல்லியிருப்பார். வாருங்கள், கதையை பார்ப்போம். சிங்காரவேலு ஒரு இலக்கிய கர்த்தா. வாழ்க்கையின் லட்சியங்களை, வாழ்க்கையின் சிக்கல்களையும், ஏன் வாழ்க்கையை திறந்து காண்பிக்கும் ஜன்னல்கள்தான் சிறுகதை என்றால் அவைகளுக்கு உதாரணம் சிங்காரவேலுவின் கதைகள்தான். பேனாவை வைத்துக்கொண்டு கோனாகி விடுவோம் என்று அவர் ஒரு நாளும் கனவு காணவில்லை. கோனாகி விடுவோம் என்று சொன்னால் அரசனாகி விடுவோம், அந்த எழுத்து உலகத்தில் அரசனாகி விடுவோம் என்ற பொருள். ஆனால் பேனாவை வைத்துக்கொண்டு பிச்சை எடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் நினைக்கவில்லை. அவருடைய சிறுகதைகளை பொறுத்தவரை சமூகம் நூறு பேரில் அவரை ஒருவராக மதித்து முக்கால்வாசி பேருக்கு அழகு என்பது என்னவென்றே தெரியாது. சிலருக்கு அழகாக இருக்கிறது என்று முதலில் சொல்வதற்கே தைரியமில்லை. தன்னை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கும் தமக்கு நாம் அழகாக இருக்கிறோம் என்பது சொல்வதற்கும் சில பேர் தைரியம் இல்லை அப்படின்ற கருத்தையும் இந்த புதுமைப்பித்தன் இதில் சொல்ல வரார். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஒரு கூனி குறுகி இருக்கின்ற ஒரு மனநிலையில் இருப்பவர் தான் சிங்காரவேலு என்பதற்காகவே இந்த வரிகளை அவர் சுட்டி காட்டுகிறார். இந்த மாதிரியான சமூகத்தினிடையே சிங்காரவேலு உயிர் வாழ வேண்டுமென்றால் வாழ்க்கை உண்ணாவிரதத்தில் முக் முக்தி அடைந்திருக்க வேண்டும், அல்லது ஏதாவது கருணை மிகுந்த தெய்வம் அட்சய பாத்திரம் ஒன்றை கொடுத்து வைத்துவிட்டு போயிருக்க வேண்டும். இயற்கையின் சட்டத்தை மீறியும் தெய்வத்தின் கருணையையும் பெறவும் முடியாத இந்த கரிகாலத்தில் இந்த கலிகாலத்தில் பிறந்ததை பற்றி சிங்காரவேலு நொந்து கொள்வதின் பயனில்லை. அவருடைய சமூகமாக ரசிகர்களாகவும் சில நண்பர்கள் இருந்தார்கள். ஆனால் அவருக்கு பசி என்ற கவலை ஏறக்குறைய இல்லை எனலாம். ஏனென்றால் அவருடைய தேவைகள் வெகு கொஞ்சம், குடும்ப பாரம் கிடையாது. கனவு கொண்டு கனவு கொண்டிருப்பதற்கு போதிய அவகாசம் இருந்தது. ஏனெனில் அதை இலக்கியமாக வடிவெடுக்க வைக்கும் ஊக்கம் குறைந்து வர ஆரம்பித்தது என்று குறிப்பிடுகிறார். இவருடைய கதை எழுதுகின்ற வழக்கம் இருந்தாலும் இவர் இவரை பற்றிய ரசிப்பதற்கு அவருடைய அவரை சார்ந்த ஒரு நண்பர்கள் ஒரு நான்கு பேர் இருந்தாங்க அப்படின்னு சொன்னார். அவருடைய கதை எழுதுறதுக்கு வந்து குறிப்பாக அந்த ஆர்வம் ஏன் குறைந்து வருகிறது அப்படின்றதுக்கும் அவர் காரணம் சொல்கிறார். புகழ் இல்லாமல் இலக்கிய கர்த்தா உயிர் வாழ முடியாது. முகஸ்துதி வேண்டாம், இல்லாததை நீங்கள் சொல்லிவிட வேண்டாம், செய்வது சரிதான், நல்லா இருக்குது என்று சொல்லுவது வேண்டாமா? நம்ம எழுதுகிற படைப்புகளை யாருன்னா ஒருத்தர் பாராட்டணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இவரிடம் இருந்தது. அதை தான் இப்படி சொல்கிறார். அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இந்த சிங்காரவேலுவிடம் இருந்தது. யாருன்னா ஒருத்தர் பாராட்ட மாட்டாங்களா, இல்லை முகஸ்துதி சொன்னால் நேர்மையாக ஒரு பாராட்டுதல் வேண்டாமா அப்படின்ற ஒரு ஏக்கம் இவருடைய மனதிலே இருந்தது.
அது நேர்மையான புகழ் இலக்கிய கர்த்தாவுக்கு ஊக்கமளிக்கும் உணவு. இதை கொடுக்கக்கூட சக்தியற்ற கோழைகளான ஒரு சமூகத்திற்கு என்ன எழுதி கொட்ட வேண்டியிருக்கிறது? இதில் வாழும் கிரந்த கர்த்தா மனமிடிந்து மனமிடிந்து பாயாக போவான். ஆனால் சிங்காரவேலு இப்படி நாசமாவதற்கு கோழையல்ல. தைரியத்தினால் ஏற்பட்ட மனக்கசப்பு அவரை ஒன்றும் எழுதிவிடவில்லை. அவர் சமூகத்தின் நம்பிக்கையை வைத்த மனிதர். ஓடி தளர்ந்த சிந்தனைகள் எல்லாம் ஈட்டி குத்தி மாதிரி கதைகளை சிருஷ்டித்தார். அப்படி எழுதி கொண்டிருக்கின்ற நிலையில் அவரை பாராட்டுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு மனம் வருத்தம் அவரிடம் இருந்தாலும் அந்த கோழைத்தனம் அவருக்குள்ளே மனக்கசப்பை ஏற்படுத்தியது. இந்த மாதிரி படைப்புகளை உருவாக்குறதுக்கு யாருமே பாராட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் தனிமையிலே இருக்கணுமே, இப்படி ஜனங்கள் அடிக்கடி ஒரு கதைகள் எழுதி ஒரு பேப்பரில் எழுதி சுற்றி சுற்றி எடுத்து எடுத்து போடுறது, வெத்தலை பாக்கு போட்டு பெட்டி எடுத்துட்டு இப்படியே சூழல் போயிட்டுருக்கு. எப்பொழுதும் போல் அந்த தனி அறையில் பாயில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். வெற்றிலையை மென்று மென்று தொப்பி ஆகிவிட்டது. என்ன செய் என்ன செயற்கை ஊக்கம் கொடுத்தாலும் அந்த கதையை தொடங்க முடியவில்லை, தொடக்கூட முடியவில்லை. ஏழு நாட்களாக இந்த கதிதான். கையில் இருந்த பேனாவை காகிதத்தின் கீழே பொத்தென்று போட்டார். பின்பிருந்து தலையணையில் சாய்ந்து கொண்டு வெற்றிலையை செல்லத்தை பக்கத்தில் இழுத்து வைத்து கொண்டு வெற்றிலை போட ஆரம்பித்தார். அதுவும் ஒரு கலை அவருக்கு. ஒரு வாசற்படி, யாரோ வருவதை போல காலடி சத்தம். சிங்காரம் என்ற குரல். சுந்தரமா வா. அவருடைய நண்பர் சுந்தரம் வந்து பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு, என்ன வெளியே போகலையா, மணி ஐந்தாயிடுச்சு என்றார். வெற்றிலை போடு முதலில். என்ன இன்னும் கதையை முடிக்கவில்லையா? ஆரம்பம் வெகு ஜோராக இருக்கிறது, சீக்கிரம் முடியுங்கள். ஆமாம், வேலை இல்லை, எழுதி தூக்கி நிறுத்துகிற அவசரம் ஒன்றும் இல்லை. என்னடா நல்ல கதையை ரசிக்கிறதுக்கு ஒரு பையன் இல்லை, சும்மா எழுதி எழுதுனா என்றார். நான் பகுத்தறிவா பகுத்தறிவற்ற குயில் இல்லை. எனக்கு நான் எழுதுவதை சரி என்று நன்றாக இருக்கிறது என்று சொல்ல நான்கு பேர் வேண்டும். சுற்றி ஒன்றுக்கு மற்ற கழுதையை வைத்துக்கொண்டு என்ன செய்கிறது என்று சிங்காரம். ரசிகருக்கு நாங்கள் எல்லோரும் இல்லையா என்றார் சுந்தரம். நீ எனது சிநேகிதன், உனக்கு என்மேல் பிரேமை. நான் என்ன எழுதினாலும் உனக்கு நன்றாக தெரியும். மூன்றாவது மனிதன் எவனாவது இதுவரை இதுவரை என் கதையை நன்றாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறானா? அது இருக்கட்டும்பா, நான் கதை எழுதுகிறேன் என்றுதான் எத்தனை பேருக்கு தெரியும். வா போகலாம், கதை எழுதி என்று சொல்லு. எழுது எழுந்து வெளியே புறப்பட தயாரானார். மௌனமாக கையில் இருந்த புகையிலையை வாயில் போட்டுக்கொண்டு நண்பரும் எழுந்தார். அன்று பேச்சு எங்கெல்லாம் சுற்றியும் கடையில் கடைசியில் இதில்தான் வந்து விழுந்து கொண்டிருந்தது. ஐந்தாறு நாட்கள் கழித்து இரவு ஏழு மணி இருக்கும். சிங்காரவேலு தமது அறையில் உட்கார்ந்து ஏதோ வாசித்து கொண்டிருக்கிறார். அந்த கதை அதுவும் அப்படியே அரைகுறையாக கிடக்கிறது. சார், தபால் தபால் என்று சப்தம். சிங்காரவேலுக்கு கடிதம் வருவது விதிவிலக்கல்ல. முக்கால் பாசி வேறு யாருக்காவது போக வேண்டிய கடிதம் தவறுதலாக இங்கு வந்து விடுவது உண்டு.
துணை தபால்காரர் இவர் சிரமப்பட வேண்டியதிருக்கும். ஜன்னம் ஜன்னல் வழியாக விழுந்த கடிதத்தை எடுத்து விலாசத்தை கவனித்தார். அதில் தவறு ஒன்றுமில்லை. விலாசம் சரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் கையெழுத்து அவருக்கு அறிமுகமானதாக இல்லை. தபால் முத்திரையை எப்பொழுதும் போல் ஒரே கருப்பு மையாக இருந்தது. பிரித்து வாசித்தார். விசாகப்பட்டி, பத்து ஒன்பது முப்பத்தி மூணு. இலக்கிய கர்த்தாரான திரு சிங்காரவேலு அவர்களுக்கு திவ்ய சமூகத்திற்கும் நான் பெரிய படைப்பாளி ஒன்றும் இல்லை. ஆனால் கலையின் கலையில் எனக்கு ஆர்வம் மிகுதி உண்டு. தங்கள் சிறுகதைக்கு நிகரான தமிழ் இலக்கியத்தில் ஏன் உலக இலக்கியத்திலே இல்லை. எனக்கு ஆங்கிலத்திலும் சிறிது பரீட்சை உண்டு. பெருமையான் பெரும்பான்மையாக கிடையாது என்றால் சொல்வேன். தங்கள் சாலவாவின் சங்கடா சங்கடங்கள் என்ற சிறுகதை வாழ்க்கையின் உயிர்மை ஓவியமாக இருக்கிறது. அது ஒரு புதிய மானச உலகத்தை திறந்து காண்பிக்கிறது. அதை பற்றி புகழ்வதற்கு நானும் ஓரளவு எழுத்து பயிற்சி பெற்றவனாக இருந்ததால் எனது உள்ளத்தில் தோன்றியதை அப்படியே எடுத்துரைப்பேன். ஆனால் அந்தோ எவ்வளவு மூங்கையை மூங்கையன் கண்ட கனவாக இருக்கின்றனவோ. இன்னும் தங்கள் எண்ணற்ற கதைகளை விடாது படித்து வந்தவர்களில் நானும் ஒருவன். இன்னும் சில கற்பனைகளை கனவு லோகங்களில் திருஷ்டிக்க இறைவன் தங்களுக்கு போதிய சக்தியை அருள்வானாக. இப்படிக்கு தங்கள் விதேயன் நாகப்பன். கடிதம் வாசித்து முகம் மலர்ச்சியடைந்தார். உள்ளம் பூரிப்படைந்தார். குதூகலம் பிறந்தது. மறுபடியும் வாசித்தார். இன்னொரு முறை வாசித்தார். அந்த கடிதம் அவருடைய ஒரு பெரிய தாபத்தை தீர்த்தது. நீ ஒருவன்தான் எண்ணிறந்தவர்களில் ஒருவன் அல்ல. சமூகத்தில் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கத்தான் செய்கிறது. முழு மோசமல்ல என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டார். கடிதத்தை சுந்தரத்திற்கு காட்ட வேண்டும் என்ற ஆசை. ஆனால் அதில் என்னதான் இருக்கிறது? மறுபடியும் படிக்க ஆரம்பிக்கிறார் நாகப்பன். ஒரு நீண்ட கடிதம் எழுத வேண்டும் என்ற நிச்சயமாகிவிட்டது அவருடைய எண்ணத்துக்குள். மறுபடியும் படிக்க ஆரம்பித்தார். பிறகு மனது திடீரென்று மாறுகிறது. சில சில எழுத்துக்கள் தமக்கு அறிமுகமான யாரோ ஒருவரின் கையெழுத்து மாதிரி தெரிகின்றதே. ஆமாம், யாரோ நமக்கு தெரிந்த பயலுடைய வேலைதான் இது. இல்லாவிட்டால் விலாசத்தை விசாகப்பட்டிக்கு யார் கொண்டு போய் கொடுக்கப் போகிறார்கள்? இந்த புழுவு மூட்டையை என்னிடம் அவிழ்க்க வேண்டுமா? சீச்சி, முட்டாள், கோழை. தைரியம் இருந்தால் உண்மையில் ரசித்து பகி பகிரங்கமாக பத்திரிகைக்கு ஏன் எழுதக்கூடாது? அவன் ரசித்த ரசித்தது என் சிநேகத்திற்காகத்தான். சி, இதை எழுதிவிட்டால் எனக்கு திருப்தி சாந்தி எல்லாம் குட்டிச்சவரும் வந்துவிடும் என்று எண்ணினானா? முட்டாள். அவனுக்கு ஒரு ஜந்துதானே. இந்த முட்டாள் கூட்டத்துக்கு கதை எழுத வேண்டுமாம் கதை. அதைவிட ச சதை கசையடி கொடுப்பேன். முட்டாள்கள், தரித்திர கவிதைகள். நாளைக்கு வரட்டும், கதை வேண்டுமாம் கதை. இது மாதிரி போலியான நண்பர்கள் இந்த கடிதத்தை எழுதிவிட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு சிநேகத்தை தொடர்வதற்காகத்தான் இவர்கள் நம்மை புகழ்வதார்கள், புகழ்ந்து பேசுகிறார்கள். உண்மையான நண்பர்களாக இருந்தால் நம்மிடம் இருக்கின்ற நிறை குறைகளை சுட்டி காட்டுவார்கள் என்று இந்த கதையின் மூலம் அவர் பதிவு வைக்கிறார். அதை இந்த கதையில் வருகின்ற கதாபாத்திரமான சிங்காரவேலு அதை நடுநிலையாக எடுத்துக்கொண்டார். போலியான புகழ்ச்சி என்பதை மாறுபாடு கருத்தில்லாமல் அதை அழகாக புரிந்து கொண்டார் என்பதையும் இதில் விளக்கியிருக்கிறார். இந்த பயல்களை சாவாசமே வேண்டாம், தொலைந்தான் இந்த பீடை ஒழியும். உண்மையை பற்றுதலை காண்பிக்க தைரியமில்லாத கோழைகள். கடிதம் எழுதினானா கடிதம். என்னை முட்டாள் என்று நினைத்து கொண்டானா? சீச்சி முட்டாள். அவனை என்ன சொல்கிறேன்? பெற்று வளர்த்த சமூகம் இப்படிப்பட்டது. இதற்கா எழுதாமல் எழுதாமலும் இருக்கிறதில்லை. காகிதம் எரியும் நாற்றம் அறை முழுவதும் பறந்தது. விளக்கு கரி பிடித்து எரிந்து எண்ணற்ற சோர்ந்து மழை மங்கிக் கொண்டே வந்தது. வெற்றிலை பெட்டியை எடுக்கும் சப்தம். சிங்காரவேலு வெற்றிலையை போட்டுக்கொண்டார். விளக்கு அணைந்தது. அவர் மனதில் புழங்கிய தணலும் என்று அவர் வெகு நேரம் தூங்கவில்லை. இந்த மாதிரியான அசட்டுத்தனமான சமூகத்தை எப்படி தூங்குவது? கோழைத்தனம் பிறப்புரிமையாக இருக்கிற இந்த புழுக்களை மனிதர்கள் ஆக்குவது எப்படி? இருள் இருந்தால்தானே ஒளி. ஒளி வராமல் போய்விடுமா? அதுவரை காத்திருக்க வேண்டியதுதான். எத்தனையோ காலமோ ஒளி வரும்பொழுது நாம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் உண்டா? எனது திருஷ்டிகள் இருந்தால் போதும். ஒரு நாள் நம்முடைய படைப்புகள் ஒரு ஒளியாக மின்னும். அதுவரை நாம் காத்திருக்க வேண்டும்தான். புகழுக்காகவும் பேருக்காகவும் அலைய வேண்டிய அவசியமில்லை. நாம் தொடர்ந்து நம்முடைய பணிகளை செய்து கொண்டே இருப்போம். போலி நண்பர்களை நீங்கள் இனம் கண்டு கொள்ளுங்கள் என்றதை இந்த கதையின் மூலம் சிங்காரவேலனுடைய பாத்திரம் மூலம் அழகாக சொல்லுகிறார். சில நண்பர்கள் அவருடைய சிநேகிதத்திற்காக போலியாக புகழ்ந்து அவருடன் பின்தொடர்கிறார்கள். அதை உணர்ந்து நீங்கள் அதை நம்பி முழுமையாக காரியத்தில் இறங்காதீர்கள். நல்ல விமர்சனங்கள், நல்ல புகழ் உரை உங்களுக்கு காத்து கொண்டிருக்கும். அதனால் தொடர்ந்து நீங்கள் போராட வேண்டிய கால சூழல் வரும். ஒரு நாள் நல்ல ஒரு வெளிச்சம் உங்களை தேடி வரும். அதனால் தொடர்ந்து எழுதுவதை விட்டுவிடாதீர்கள் என்பதை போன்று இந்த கதையில் அவர் முடித்திருக்கிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.